அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூன் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. இஸ்ரேலில் உள்ள இந்த நகரம் 3 மாதங்களுக்கு மிக புனிதமானது. ஜெருசலம். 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 1. மேலிருந்து கீழ். சீனத்திலிருந்து உருவான சிறிய தத்துவார்த்தமானவை டேஷ் கதைகள். ஜென் கதைகள். ஜே இருக்கு, இன்னு தான் போடணும், ஜென். 2. மேலிருந்து கீழ். இசை. இசைனா சங்கீதம். ச இங் கீதம் சங்கீதம். 7. இடமிருந்து வலம். கங்கையை தன் தவத்தால் பூமிக்கு கொண்டு வந்தவன் பகீரதன். பகீரதயின் பகீரதன். 5. மேலிருந்து கீழ். பசுவின் குழந்தை கன்று. க இன்று கன்று. 3. மேலிருந்து கீழ். அமைதியின் குறியீடான பறவை புறா. பு ரா புறா. 5. இடமிருந்து வலம். கண்டிப்பாக கராராக. கராராக கராராக. 4. இடமிருந்து வலம். ஒரு தமிழ் மாதத்தின் பெயர் கண்ணாடியையும் குறிக்கும். தமிழ் மாதத்தின் பெயர் கண்ணாடியை குறிக்கும். ஆடி. ஆ டி ஆடினா கண்ணாடின்னு அர்த்தம். 4. மேலிருந்து கீழ். ஆக அப்படின்னு வந்திருக்கு. இதுக்கு என்ன கொஸ்டின்னு பார்த்துருவோம். மேலிருந்து கீழ். 4. நமக்கு சுதந்திரம் கிடைத்த மாதத்தின் பெயரில் முதல் 2 எழுத்துக்கள் ஆகஸ்ட். ஆக நம் முதல் 2 எழுத்து. அப்புறம் 12. இடமிருந்து வலம். டேஷ் நீதானா சொல் சொல் என் உயிரே என்பது ஒரு பாடல் வரி. சொன்னது நீதானா சொல் சொல் என் உயிரே. சொன்னது சொன்னது சொன்னது. 8. மேலிருந்து கீழ். வெண்ணெய்க்கு பெயர் போன தமிழக ஊர் ஊத்துக்குளி. உ இத்து இக்குளி ஊத்துக்குளி. 14. இடமிருந்து வலம். 14. இடமிருந்து வலம். தந்தை டேஷ் ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி. மகற்கு ம இர் கு மகற்கு.
14 மேலிருந்து கீழ். தனுசுக்கும் கும்பத்துக்கும் நடுவே உள்ள ராசி மகரம். ம ஹ ர இம் மகரம். 16 இடமிருந்து வலம். புத்திரன். புத்திரன்னா யாரு? மகன். மக இன் மகன். 6 மேலிருந்து கீழ். தசரதரின் மகன் ராமர் என்றால் இந்திரஜித். இந்திரஜித் யாருன்னு கேட்குறாங்க. இந்திரஜித் யாரோட பையன்? ராவணனின் பையன். ராவணன். ரா வ நி இன் மகயின் ராவணின் மகன் இந்திரஜித். 19 மேலிருந்து கீழ். நம் நாட்டில் வீசுவதில் ஒன்று தென்மேற்கு பருவக்காற்று, மற்றொன்று டேஷ் கிழக்கு பருவக்காற்று. வடகிழக்கு. வட வட வடகிழக்கு பருவக்காற்று. 21 இடமிருந்து வலம். குறைவான நீளத்தில் எடுக்கப்பட்ட திரைப்படம் குறும்படம். கு ரு இம் ப ட இம் குறும்படம். 18 மேலிருந்து கீழ். விளைச்சல் என்பதை டேஷ் படி என்றும் கூறுவர். விளைச்சல் என்பதை சாகுபடி, சாகுபடி என்றும் கூறுவர். 17 இடமிருந்து வலம். அச்சாரம் என்பதற்குள் ஹிந்தியில் நன்றாக. அச்சாரம் என்பதற்குள் ஹிந்தியில் நன்றாக. அச்சா, அச்சானா நன்றாக. அச்சா, ஆ இச்சா அச்சா. 15 மேலிருந்து கீழ். மர வேலைகளை செய்பவர் டேஷ் சர். தச்சர். தாதான் போடணும், இச்சு இருக்கு. தச்சர். 20 இடமிருந்து வலம். துறை சேர்த்தால் தமிழக முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை. இங்கே என்ன வருதுன்னு பார்த்துருவோம். 17 மேலிருந்து கீழ். ஒரு காலத்தில் நம் நாணயங்கள் ரூபா டேஷ் பைசா என்று இருந்தன. ரூபா அணா. அணா அணா. 20 இடமிருந்து வலம். துறை சேர்த்தால் தமிழக முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை. அ இன் ந அண்ணா. 9 இடமிருந்து வலம். தொடரின் முதல் அத்தியாயம் பிரமாதம். டேஷ் இப்படி என்றால் போக போக மேலும் சிறப்பாக இருக்கும். ஆரம்பமே இப்படி என்றால் போக போக சிறப்பாக இருக்கும். ஆரம்பமே. ஆ ர இம் ப மே ஆரம்பமே. 10 மேலிருந்து கீழ். சிவரஞ்சனி என்ற ராகத்துக்குள் ஒளிந்திருக்கும் மற்றொரு ராகம் ரஞ்சனி. அப்படி ர இன் ச நி ரஞ்சனி. 13. இடமிருந்து வலம். நாடு தேசம். தே ச இம் தேசம். 11. மேலிருந்து கீழ். மாநகர தந்தை. மாநகர தந்தை மேயர். மே ய இர் மேயர். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்துமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இது எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.